ஏர்போர்ட் மூர்த்தியே, உனக்கு என்ன தகுதி இருக்கிறது எங்களுடைய தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை அவதூறு பேசுவதற்கு? தொடர்ந்து 35 ஆண்டு காலம் உழைப்பிற்கு கிடைத்த வெற்றி தான் உங்களின் மேடை பேச்சும் உங்களுடைய ஆவண பேச்சும். தொடர்ந்து இந்த களத்திலே நம்மளை தலைநிமிர்வு செய்ய வைத்த போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை இந்த பறையர் பேரினம் அறியும். பறையரின் மக்களின் வாழ்வாதாரத்தையும் தரத்தையும் உயர்த்திட்ட அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை குறை கூறுவது எந்த வகையிலும் விடுதலை சிறுத்தை கட்சியானது ஏற்றுக்கொள்ளாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களை போன்று ஆணவ பேச்சை சிறு நொடியில் பேசிவிடலாம். அதாவது உங்களை போன்ற பறையர் அமைப்பாக இருக்கட்டும், பறையர் உறவு முறைகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு பாதுகாப்பு என்றால் எழுச்சி தமிழர் என்பதை மக்கள் அறிவார்கள், இந்த மக்களுக்கு தெரியும். உங்களை போன்ற சில கயவர்களின் பேச்சு சரியான அல்ல, நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து பெரம்பலூர் வா, சிதம்பரம் வரேன், பார்க்கலான்னு சொல்லிட்டு சுயசாதி மக்களை பிரிவுபடுத்தி பிளவுபடுத்தி சண்டையிட வைப்பது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. உங்களை நாகரிகம் கருதி மிக வன்மத்தோ இந்த பதிவை பதிவிடுகிறேன். தொடர்ந்து இது போன்ற செயல்களை செய்வீர்களானால் கட்டாயம் திருத்திக் கொள்ளப்படுவீர்கள் என்பதை இந்த மக்கள் வழியாக நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சியானது மாநில அந்தஸ்தை பெற்று தேர்தல் அங்கீகாரத்தின் சின்னத்தை பெற்று பானை சின்னத்தை உறுதியேற்று அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வளர்ந்து நிற்கிறது இன்று. நீங்கள் அரசியல் செய்ய வேண்டுமென்றால் யாரை வைத்து பிளப்பு நடத்துகிறீர்கள் எங்களுக்கு தெரியும். RSS BJP Sangh Parivar கும்பலின் கைப்பாவையாக பணத்தை வாங்கி கொண்டு சொந்த கட்சிக்காரர்களையும் சொந்த சாதியினரையும் எந்த வகையிலும் நியாயமில்லை. ஏர்போர்ட் மூர்த்தியே, இதைவிட நீ உன்னை திருத்திக் கொள்ள வேண்டும், அல்லது சிறுத்தைகளின் கட்டுப்பாட்டில் திருத்திக் கொள்ளப்படுவாய் என்பதை இந்த கண்டனத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஏர்போர்ட் மூர்த்தியாக இருக்கட்டும், பறையர் பேரவையாக இருக்கட்டும், எல்லா அமைப்பிற்கும் ஒரே பாதுகாப்பு தலைவர் அண்ணன் தேசிய போராளி தலைவர் எழுச்சி தமிழர் என்பதே. நான் பொறியாளர் ச.திருமாஎரோனி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசன மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி.